வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். siragadikka aasai சீரியலில் rohini கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க ரொம்பவும் யதார்த்தமாக இந்த சீரியலில் நடிக்கிறாங்க. இவங்களோட நடிப்புக்காகவே தனி ஃபேன் பேஸே இருக்குன்னு சொல்லலாம். இவங்களோட உண்மையான பேர் salma. இவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா இல்லையா, இவங்க கணவர் யாருன்னு பலரும் சோசியல் மீடியாவில் கேட்டுட்டு வந்தாங்க. இதுக்கு எதுக்குமே அவங்க பதிலளிக்கல. ஒரு கட்டத்துக்கு மேலே போய் சோசியல் மீடியாலே இவங்களுக்கு விவாகரத்து ஆயிடுச்சுன்ற வரைக்கும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில் salma அவங்க தன்னோட கணவரோட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை தன்னோட சோசியல் மீடியாவில் இப்போது ஷேர் பண்ணி ஹாப்பி பர்த்டே Arun அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. மேலும் பதிவிட்ட salma அவங்க, என்னோட லைஃப்பில் 10 வருஷமாக one of the part of லைஃபாக இருக்க, எனக்கு அதிக காதலும் சந்தோஷமும் சிரிப்பையும் நீ கொடுத்துருக்க. நான் உன்னை எவ்வளோ love பண்ணுறேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். ஒரு அப்பாவாகவும் ஒரு ஹஸ்பண்டாகவும் எல்லாமாவும் நீ இருந்திருக்க. நீ தான் என்னோட மிகப்பெரிய உலகம். Love you to the moon and back அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. salma Arun இருவருக்குமே 10 வருடத்துக்கு முன்னாடி திருமணம் நடந்துருச்சு. இவங்களுக்கு ஆரவ்ன்ற ஒரு மகனும் இருக்காங்கன்றது தான் உண்மை. Arun அவர்களுக்கு எங்களோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். salma, Arun, Aarav 3 பேருக்குமே எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.